இபிஎஸ்க்கு எதிராக திரும்பிய நயினார், முடிவுக்கு வந்த கூட்டணி, தனித்து விடப்பட்ட எடப்பாடி. அதாவது அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியிருந்தார். இந்த நிலையில் அவரை கட்சி பதவிகளில் இருந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். இந்த நிலையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழாவில் பங்கேற்பதற்காக மதுரைக்கு வருகை தந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் காரில் ஒன்றாக பயணித்தார். இது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுரையில் இருந்து பசும்பொன் செல்லும் ஓபிஎஸ், செங்கோட்டையன் இருவரும் ஒரே காரில் பயணிக்கிறார்கள். செல்லும் வழியில் டிடிவி தினகரனுடன் தனி காரில் பயணித்து வருகிறார்கள் என்றபோதே மூவரும் ஒன்றாக இணைய உள்ளனர் என்ற தகவல் தீயாய் பரவியது. பசும்பொன் அருகே ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மூவரும் சந்தித்தனர். பசும்பொன் செல்லும் வழியில் உள்ள நெடுங்குளம் என்ற இடத்தில் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. பசும்பொன்னில் உள்ள தேவர் நினைவிடத்திற்கு சென்று ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மூவரும் சேர்ந்து முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாஜக கூட்டணியில் இருந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் வெளியேறிய நிலையில் அதிமுகவில் கட்சி பதவியில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஓபிஎஸ்ஸுடன் இணைந்து இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே இதையடுத்து பாஜக மாநில தலைவர் மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கடம்பூர் ராஜு, ஆர் பி உதயகுமார் ஆகிய அனைவரும் சேர்ந்து பாஜக மாவட்ட அலுவலகத்தில் அரை மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். இந்த ஆலோசனையில் நேற்று பசும்பொன்னில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இணைந்து வந்தது குறித்தும் அவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்கலாமா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைக்கலாமா, கட்சி சார்பாக செங்கோட்டை மீது ஏதும் நடவடிக்கை எடுக்கலாமா என்பது குறித்து விவாதித்தனர். இந்த ஆலோசனை கூட்டம் அரசியல் விமர்சகர்கள், தலைவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அரை மணி நேரத்திற்கு பிறகு ஆலோசனை கூட்டம் முடிந்து மூவரும் வெளியே வந்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், திருமண விழா குறித்து நேரடியாக பாஜக மாநில தலைவர் சந்தித்து அழைப்பு விடுத்தோம். டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஆகிய மூன்று பேரும் சந்தித்தது அதிமுகவிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவர்கள் மூன்று பேரும் சந்தித்தது ஒரு நாள் பரபரப்பு, அவ்வளவுதான் என்று கூறினார். பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு நேற்று மரியாதை செலுத்துவதற்காக டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஆகிய மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே காரில் வந்து மரியாதை செலுத்திவிட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது.
இதையடுத்து இன்று நெல்லை வண்ணாரப்பேட்டை பகுதியில் உள்ள பாஜக மாவட்ட அலுவலகத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாளை முன்னிட்டு மரியாதை செலுத்திக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் திடீரென அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஆர் பி உதயகுமார், கடம்பூர் ராஜு இருவரும் அலுவலகத்திற்கு வந்து அவருடன் சேர்ந்து சர்தார் வல்லபாய் படேல் உருவத்திற்கு மரியாதை செலுத்தினர். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் இது குறித்து தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மூவரும் சேர்ந்து பசும்பொன் சென்றது அவர்களுடைய முடிவு. இது யாருக்கு பலமோ யாருக்கு பலவீனமோ என்பதை அவர்கள் விடும் அறிக்கையை பொறுத்துதான் தெரியும். தற்போதைக்கு இது குறித்து கருத்து சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது என் ஆசை என்று நயினார் தெரிவித்தார். கடந்த சில மாதங்களாக எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அதிமுக வலுவாக செயல்பட்டாலும் கட்சியின் முன்னாள் தலைவர்கள் மீண்டும் இணைவார்களா என்ற கேள்வி தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த சமயத்தில் நயினார் நாகேந்திரனின் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற கூற்று இவர்கள் மூவரையும் கட்சியில் சேர்க்கவே கூடாது என்று முடிவாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் கருத்துக்கு எதிராக உள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த கூட்ட நிகழ்வு எதிர்கால அதிமுக அரசியலில் புதிய சமநிலையை உருவாக்குமா என்பது வரவிருக்கும் நாட்களில் தெளிவாகும். மேலும் அடுத்த சில மாதங்களில் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்கனவே பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. அக்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி தீவிரமாக மாநிலம் முழுவதும் பிரச்சார பயணங்களை மேற்கொண்டு வருகிறார். அதேபோல் தமிழக பாரதிய ஜனதா கட்சி பிரச்சார உத்திகளை வகுத்து தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தேர்தல் அறிக்கையை தயாரிக்க பாஜக மத்திய தலைமை முடிவெடுத்துள்ளது. இந்த அறிக்கை பொங்கல் பண்டிகைக்கு முன் வெளியிடப்பட வாய்ப்புள்ளதாகவும் அதில் கச்சத்தீவு குறித்து முக்கிய உறுதிமொழி அளிக்கப்படும் எனவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பீகார் சட்டமன்ற தேர்தலில் படு பிஸியாக ஈடுபட்டிருந்தாலும் தமிழக அரசியலில் பாஜக அதிக ஆர்வத்துடன் செயல்பட்டு வருகிறது. கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா தமிழக தேர்தல் அறிக்கைக்கான குழுவை உருவாக்கியுள்ளார். இந்த குழு விரைவில் தமிழகம் வரவிருப்பதாகவும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட பல சீனியர் தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தவிருப்பதாகவும் தெரிகிறது. குழுவின் முக்கிய அங்கத்தினராக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மேலும் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் இந்த குழுவின் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழகத்தில் பணிபுரிந்த ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவர் கூடுதல் ஆலோசகராக உதவி செய்வதாகவும் கூறப்படுகிறது.
இந்த குழு திமுக ஆட்சியின் ஊழல் குற்றச்சாட்டுகள், போதைப்பொருள் நடமாட்டம், சட்டம் ஒழுங்கு நிலைமை பற்றியும் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள பொருளாதார சமூக சவால்களை ஆராய்ந்து அறிக்கை தயாரிக்க உள்ளது. கட்சி வட்டாரங்களின்படி திமுக அரசின் தவறுகளை தெளிவாக வெளிப்படுத்தி மக்களுக்கு உறுதியான தீர்வுகளை வழங்கும் வகையில் அறிக்கை உருவாக்கப்படும். குறிப்பாக கச்சத்தீவு விவகாரம் தமிழக மீனவர்களின் உரிமைகளுடன் தொடர்புடையது என்பதால் இதில் முக்கிய இடமளிக்கப்படும். இந்த அறிக்கையில் மீனவர்களின் பாதுகாப்பு, அவர்களுக்கான நலத்திட்டங்கள் மற்றும் தீவின் உரிமை கோரிக்கை குறித்து கடும் நிலைப்பாட்டை பாஜக எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவின் இந்த முயற்சி தமிழகத்தில் தேசிய கட்சியாக தனது செல்வாக்கை வலுப்படுத்தும் நோக்கம் கொண்டது. எனவே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிமுகவுடன் கூட்டணி அறிவித்த பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்டிஏ ஆட்சி அமைக்கும் என உறுதியாக கூறி வருகிறது. தமிழக முன்னாள் பாஜக தலைவர் கே அண்ணாமலை என்டிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூறியிருந்தார். அதிமுகவுடன் இணைந்து செயல்படும் பாஜக திமுக ஆட்சியின் ஊழல், போதை, அநீதி எனும் மூன்று முக்கிய விமர்சனங்களை மையமாக கொண்டு பிரச்சாரம் செய்ய உள்ளது. கச்சத்தீவு விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்கில் காங்கிரஸ் ஆட்சியில் இலங்கைக்கு வழங்கப்பட்டதாக கூறி பாஜக இதை அடிக்கடி எழுப்பி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா அறிக்கையிலேயே மீனவர்கள் நலனுக்கு உறுதிமொழிகள் அளித்த பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை மேலும் வலுப்படுத்தும். பொங்கல் பண்டிகைக்கு முன் இந்த அறிக்கை வெளியிட்டால் பண்டிகை உற்சாகத்துடன் இணைந்து பிரச்சாரம் தீவிரமடையும் என கட்சி தலைவர்கள் கூறுகின்றனர். இந்த அறிக்கை தமிழக அரசியலில் புதிய அலையை தூண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். திமுகவின் ஆட்சிக்கு எதிராக பாஜகவின் மாற்று வழி எனும் உத்தி வெற்றி பெறுமா என்பது தேர்தல் களத்தில் தெரிய வரும். பாஜகவின் இந்த முயற்சி தமிழகத்தில் தேசிய மாநில கூட்டணியில் வலிமையை மேலும் உறுதிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.